ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது வந்து ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாசம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்துல, ஒன்று தனுசுல, மூலத்துல, மேல மேசத்துல, அஸ்வினில. ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டா, நம்ம டோட்டலா இந்த உலகத்துல சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா, சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படலை. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பத்தி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார். உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போறோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போறோம். இந்த மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல மனிதர்கள், நியூட்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் படைத்தவர்கள். பகவான் பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கோடி ரூபா லாட்டரி சீட்டு விழுந்தாலும் உன் மனசு ஒரே மாதிரி இருக்கணும், ஐம்பது கோடி ரூபா விழுந்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும், அடவிடப்பா அப்படின்னு. அதே மாதிரி பணமே இல்லைனாலும் ஒரே மாதிரி, அதாவது நன்மையும் தீமையும் ஒரே மாதிரி பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது இந்த மனநிலை படைத்தவர்கள் யார் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள். இது இயற்கையாகவே அவங்களுக்கு ஒரு இறைவன் கொடுத்த வரம். சரி, இப்போ ஆவணி மாதம் எப்படி இருக்கும்? இந்த தம்பிக்கு உதவி செய்யக்கூடிய மிதுன ராசின்னே நம்ம சொல்லலாம். தங்கச்சி, இளைய சகோதரத்தின் மீது அன்பு இருக்கும். சில நேரத்தில் அந்த மனைவி கூட சொல்லுவாங்க, ஏங்க தம்பி தம்பின்னு அலையிறீங்க, விடுங்க, அவன் பொழைக்க மாட்டானா அப்படிம்பாங்க. விடுப்பா, அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஒரு இடத்த வாங்கி கொடுப்போம், அல்லது அப்பாவோட சொத்தை வந்து அவனுக்கு கொடுத்துட்டு நான் பணத்தை வாங்கிக்கிறேன். இந்த மாதிரி அண்ணன் தம்பி உறவுகளில் இருந்து வந்த கசப்புணர்ச்சி. அண்ணன் ஒரு நாள் கூப்பிட்டு பேசினா பரவாயில்ல, நம்ம ஏன் இப்படி இருக்கோன்னு தெரில, அண்ணன் நாம எப்படி கூப்பிட்டு பேசுறது, இந்த மன்னிக்கும் குணம் படைத்தவர்கள். அதெல்லாம் அவங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை. மச்சினை வந்து சொத்து கேட்டாருங்க, அதிலிருந்து நாங்கள் பேசுறது இல்லைங்க, கேட்கறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கு பாருங்க. எங்கள் மச்சினை அப்படித்தாங்க சொத்து கேட்டார், நாங்கள் தரலைங்க அப்படின்னு சொல்லி சில பிரச்சனைகள். அதெல்லாம் வந்து சரியாகிறதுக்கு ஒரு காலகட்டம். இடம் பாருங்க, கிழக்கு இருக்கிறத எனக்கு கொடுக்குறானுங்க, அது ரோட்டு மேலே இருக்குது, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த இடத்த வந்து யாராவது எடுத்துக்குவாங்க. அந்த சொத்து பிரச்சனையை சமனியம் சரி பண்ண முடியாம விவரமாக அவன் கிழக்க கேட்க, இந்த மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட நெகட்டிவ் டாக்ஸ் அதெல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக அமையும். அடகு வைத்த நகை, எப்பயுமே மூன்றாம் இடத்தை தான் கழுத்துன்னு சொல்றாங்க. அடகு வைத்த நகைகள் மீட்பதற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பலமா இருக்கணும். வைக்கிறதும் தெரியல திருப்புறதும் தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அடகு நகை மீட்பு மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம். சில பேர் பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சுட்டு கூட தைரியமா இருப்பான், பார்த்துருக்கீங்களா? செஞ்சது தப்பு, இப்ப என்ன சொல்ற அப்படின்னு அந்த கோபத்தோட கேட்பான். இந்த தைரியம் பார்த்தீங்களா, தப்பு செஞ்சுட்டு தைரியத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சில பேரை பேசுகிறோம். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. இந்த மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்கும் தைரிய வீரிய விஜயஸ்தானங்கள் மிக அற்புதமாக இருக்கிறது. நல்ல மனப்பாட சக்தி குழந்தைகளுக்கு கிடைக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. மூன்றாம் இடம் பலமாக இருப்பது ஒரு பெரிய அதிசயம். இந்த மாதம் முழுவதும் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வணங்கிக் கொள்வது சிறப்பு. உக்ரம் வீரம்னு ஒரு இது இருக்கு, அந்த ஸ்லோகம் சொல்லிக்கிறது நல்லது.